மகிமை செலுத்துகிறோம். ஹல்லேலூயா. ஆவியானவர் ஆட்கொள்ளுவீராக, பலப்படுத்துவீராக. உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறோம். ஹல்லேலூயா. ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. சீனாய் மலையினிலே இறங்கி வந்தவரே, சீனாய் மலையினிலே இறங்கி வந்தவரே, ஆத்மதாகம் தீர்க்க வாரும் இந்த வேளையிலே. எங்கள் ஆத்மதாகம் தீர்க்க வாரும் இந்த வேளையிலே. ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. உளையான சேற்றினின்று தூக்கி எடுத்தவரே, உளையான சேற்றினின்று தூக்கி எடுத்தவரே, பாவம் கழுவி தூய்மையாக்கும் இந்த வேளையிலே. எங்கள் பாவம் கழுவி தூய்மையாக்கும் இந்த வேளையிலே.
ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. இயேசுவே ஆண்டவர், மரணத்தினின்று உயிர்த்தெழுந்தார். கால்கள் யாவும் முடங்கும், நாவு யாவும் போற்றிடும் அந்த இயேசுவே ஆண்டவர். கால்கள் யாவும் முடங்கும், நாவு யாவும் போற்றிடும் அந்த இயேசுவே ஆண்டவர். இயேசுவே எல்லா உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவர். ஆமென். நீரே தேவன். மரணத்தினின்று உயிர்த்தெழுந்தார். கால்கள் யாவும் முடங்கும், நாவு யாவும் போற்றிடும் அந்த இயேசுவே ஆண்டவர். கால்கள் யாவும் முடங்கும்,
கால்கள் யாவும் முடங்கும், நாவு யாவும் போற்றிடும் அந்த இயேசுவே ஆண்டவர்.
ஆமென், ஆமென். எல்லா நாமத்திற்கும் மேலானவர், எல்லா மகிமைக்கும் நீர் பாத்திரர். எல்லா நாமத்திற்கும் மேலானவர், எல்லா மகிமைக்கும் நீர் பாத்திரர். உம்மை போலொரு தெய்வமில்லை, உம்மை போலொரு தெய்வமில்லை, உம்மை போலொரு தெய்வமில்லை, உம்மை போலொரு தெய்வமில்லை. பாத்திரர் நீரே, பாத்திரர் நீரே, இயேசுவே நீர் பாத்திரரே, பாத்திரர் நீரே, இயேசுவே நீர் பாத்திரரே, பாத்திரர் நீரே, எல்லா கரங்களை உயர்த்தி நீ ஹல்லேலூயா.
நீரே. இயேசுவே நீர் பாத்திரரே.
மகிமையும் மாட்சிமையும் நிறைந்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரமாப்பா ஆண்டவரே, ஸ்தோத்திரமாப்பா. கர்த்தருக்கு முன்னால் நம்ம எல்லோரும் வந்து அவர் செய்த நன்மைகளை என்னைக்கும் நினைக்கணும். ஏன்னா அவர் வந்து நம்ம இந்த இடத்துல ஜீவனோட நிற்கிறதே அவருடைய கிருபை. அவர் இல்லாமல் நம்ம என்றைக்குமே இல்லை. ஏன்னா நம்ம நம்ம சுயமுயற்சியில் வரணும்னு நினைக்கிறோம். ஆனால் ஆண்டவர் செய்த நன்மைகள் தான் நமக்கு முன்னாடி நிற்கிது. ஏன்னா அவர் நன்மை செய்யாமல் நம்ம இந்த இடத்துல யாரும் இல்லை. ஏன்னா இதுவரை அந்த நமக்கு அவர் எக்காலத்தில் வந்து நம்மளை என்னைக்கும் ஒருபோதும் கைவிடாத தேவன். அந்த தேவனுக்கு நம்ம எப்போதும் நன்றி சொல்ல கடமைப்பட்டவர்களாக இருக்கணும். ஒரு பாட்டி வந்து ஒரு ஒரு விறகு கட்டையை தூக்கிட்டு போகும்போது ஒரு வழியில் வந்து ஒரு மாட்டி வண்டிக்காரர் வந்தார். அப்போ வந்து அந்த பாட்டியை வந்து, பாட்டி வாங்க உங்களை ஏற்றிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். உடனே அவங்க அந்த பாட்டி வந்து அந்த வண்டியில் ஏற்றுனதுக்கு அப்புறமும் அந்த விறகு சு கட்டையை வந்து தலைக்கு மேலே சுமந்துட்டு வந்தாங்களாம். உடனே அந்த மாட்டு வண்டிக்காரர் சொன்னாராம், பாட்டி உங்கள் விறகுக்கு சேர்த்து தான் நான் வந்து வண்டியில் இடம் கொடுத்துருக்கேன். அது மாதிரி தான் நாமும் இந்த சபையில் நமக்கு இடம் கொடுத்துருக்காரு. ஆனால் நம்ம அந்த உலகத்துக்குரிய கவலைகளும் கஷ்டங்களும் துன்பங்களையும் வந்து நம்ம சுமந்துட்டு வரோம். அதெல்லாம் நீங்கள் வரும்போது கேட்டுக்கு முன்னாடியே நீங்கள் இறக்கி வச்சுட்டு வந்துடுங்க. ஏன்னா உங்களுக்காண்டி ஜீவனை கொடுத்த தேவன் இங்கே இருக்கிறார். அவரை காண தான் நம்ம வந்திருக்கோம், அவரை ஆராதிக்க வந்திருக்கிறோம். இந்த வேலையில் உங்களுக்குள்ள துன்பத்தையும் துயரத்தையும் கஷ்டத்தையும் நீங்கள் நினையாம இருங்க. ஏன்னா அவர் உங்களை விசாரிக்கிறவர். அவர் உங்கள் கவலையெல்லாம் அவர் மேலே வச்சு விடுங்க. ஏன்னா அவர் என்ன எப்போதும் கைவிடாத தேவன். ஏன்னா உங்க கூட பிறந்த கைவிடலாம், உங்கள் அப்பா அம்மா கைவிடலாம், ஆனால் என்னைக்கும் கைவிடாத ஒரு தேவன் இருக்கிறார் நமக்கு. அவருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டவர்களாக இருக்கோம் நம்ம. ஏன்னா அவர் செய்த நன்மைகளை அளவிட முடியாது. ஏன்னா அவர் இல்லைன்னா நம்ம இந்த இடத்துல இன்னைக்கு நிற்க முடியாது. எத்தனையோ பேர் ஆசைப்படலாம், எத்தனையோ பேர் இந்த ஸ்லாக்கியம் இல்லாமல் அநேகர் ஆண்டவர் இன்னும் அறியாமல் அநேகர் வந்து உலகத்துடைய துன்பங்களையும் இந்த கவலைகளையும் தங்களுடைய க கவலைகளையும் வந்து சிக்குண்டு திரியிறாங்க. ஆனாலும் நமக்கு சமாதானத்தை தருகிற தேவன், திராட்சரசம் பெருகிருக்கிற காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிக சந்தோஷத்தை தருகிற தேவன் இங்கு இருக்கிறார். அவர் என்றும் கைவிடாத தேவன், என்றும் அவனை உயர்த்துகிற தேவன், சிறியவனையும் எளியவனை குப்பையிலையும் புழுதியிலிருந்து உயர்த்துகிற தேவன், உங்களை ஆசாரியர்களும் ராஜாவுமாய் ராஜாக்குரிய பிள்ளைகளுமாய் ஏற்படுத்தியிருக்கிற தேவன். அவர் என்று மாறாதவர், வாக்கு சொன்னவர் என்று மாறாதவர். அவர் தாவீதுக்கு வாக்கு கொடுத்து சபையை நீ கட்டுவேன்னு சொல்லி அவர் வேண்டும் போது அவர் மூலமா அவருடைய சந்ததியான சாலமோனை கொண்டு சபையை கட்டினார். அவர் நன்றி பலிகளை செலுத்தும் போது அவர் தன்னுடைய தகப்பனை நினைவு கூறும்போது சொல்றாரு, நீர் வந்து என்னுடைய தகப்பனு கொடுத்த வாக்கை என் மூலமா நீ நிறைவேற்றினேன்னு சொல்லி நன்றி செலுத்தினார். அதுபோலதான் நம்மளை வந்து நம்ம உலக தோற்றத்துக்கு முன்னே தெரிந்து கொண்ட தேவன் அவர் நம்மளை என்ன தெரிஞ்சிருக்கிறார், என்ன கைவிடாம இதுவரை நடத்தின எபினேசர் இனிமேல நடத்த வல்லவராயிருக்கிறார். யெகோவா சம்மா இன்னும் நம்மளோடு கூட இருக்கிறார். அவர் எல்லோரும் கைதட்டி பாடி அவருக்கு வந்து நன்றி செலுத்துவோம். அவர் செய்த நன்மையை நினைத்து எல்லோரும் உணர்வுள்ளவர்களாய் பாட நாம் கடமைப்பட்டு இருக்கிறோம். நன்றி சொல்லி உம்மை பாட வந்தோம், உம் காருண்யத்தை எண்ணி போற்ற வந்தோம். நன்றி சொல்லி உம்மை எல்லாரும் கைதட்டி பாடுங்க.
பாட உம்
காருண்யத்தை எண்ணி போற்ற வந்தோம். வார்த்தையினால் நீ சொன்னதெல்லாம் கரங்களினால் இன்று நிறைவேற்றினீர். வார்த்தையினால் நீ சொன்னதெல்லாம் கரங்களினால் இன்று நிறைவேற்றினீர். நன்றி நன்றி சொல்வோம் உயிர் உள்ளவரை, ஒன்றும் குறையாமல் காத்திடும் நல்லவரை. நன்றி நன்றி சொல்வோம் உயிர் உள்ளவரை, ஒன்றும் குறையாமல் காத்திடும் நல்லவரை. நன்றி சொல்லி உம்மை பாட வந்தோம், உம் காருண்யத்தை எண்ணி போற்ற வந்தோம். நன்றி சொல்லி உம்மை பாட வந்தோம், உம் காருண்யத்தை எண்ணி போற்ற வந்தோம். காற்றும் இல்ல மழையும் இல்ல, ஆனாலும் வாய்க்காலை நிரப்பினீரே. காற்றும் இல்ல மழையும் இல்ல, ஆனாலும் வாய்க்காலை நிரப்பினீரே. நன்றி நன்றி சொல்வோம் உயிர் உள்ளவரை, ஒன்று குறையாமல் காத்திடும் நல்லவரை. நன்றி நன்றி சொல்வோம் உயிர் உள்ளவரை, ஒன்று குறையாமல் காத்திடும் நல்லவரை. உடன்படிக்கை செய்து நடத்தி வந்து மாறாமல் எப்போதும் காத்து கொண்டீர். உடன்படிக்கை செய்து நடத்தி வந்தீர், மாறாமல் எப்போதும் காத்து கொண்டீர். நன்றி நன்றி சொல்வோம் உயிர் உள்ளவரை, ஒன்று குறையாமல் காத்திடும் நல்லவரை. நன்றி நன்றி சொல்வோம் உயிர் உள்ளவரை, ஒன்று குறையாமல் காத்திடும் நல்லவரை. நன்றி சொல்லி உம்மை பாட வந்தோம், உம் காருண்யத்தை எண்ணி போற்ற வந்தோம். நன்றி சொல்லி உம்மை பாட வந்தோம், உம் காருண்யத்தை எண்ணி போற்ற வந்தோம். கைவிடாமல் விட்டு விலகிடாமல் நெருங்கின பாதையிலும் கூட வந்தீர். கைவிடாமல் விட்டு விலகிடாமல் நெருங்கின பாதையில் கூட வந்தீர். நன்றி நன்றி சொல்வோம் உயிர் உள்ளவரை, ஒன்றும் குறையாமல் காத்திடும் நல்லவரை. நன்றி நன்றி சொல்வோம் உயிர் உள்ளவரை, ஒன்றும் குறையாமல் காத்திடும் நல்லவரை. நன்றி சொல்லி உம்மை பாட வந்தோம், உம் காருண்யத்தை எண்ணி போற்ற வந்தோம். நன்றி சொல்லி உம்மை பாட வந்தோம், உம் காருண்யத்தை எண்ணி போற்ற வந்தோம். வெட்கப்பட்ட தேசத்திலே கீர்த்தியும் புகழ்ச்சியும் ஆக்கினீரே. வெட்கப்பட்ட தேசத்திலே கீர்த்தியும் புகழ்ச்சியும் ஆக்கினீரே. நன்றி நன்றி சொல்வோம் உயிர் உள்ளவரை, ஒன்றும் குறையாமல் காத்திடும் நல்லவரை. நன்றி நன்றி சொல்வோம் உயிர் உள்ளவரை, ஒன்றும் குறையாமல் காத்திடும் நல்லவரை. நன்றி சொல்லி உம்மை பாட வந்தோம், உம் காருண்யத்தை எண்ணி போற்ற வந்தோம். நன்றி சொல்லி உம்மை பாட வந்தோம், உம் காருண்யத்தை எண்ணி போற்ற வந்தோம். ஸ்தோத்திரம்.
Praise the Lord. படிக்கும்படியாக கொடுக்கப்பட்ட திருமறை பகுதி சங்கீதம் முப்பத்தி ஒன்பது. சங்கீதம் முப்பத்தி ஒன்பது. என் நாவினால் பாவம் செய்யாதபடிக்கு நான் என் வழிகளை காத்து துன்மார்க்கன் எனக்கு முன்பாக இருக்கும் மட்டும் என் வாயை கடிவாளத்தால் அடக்கி வைப்பேன் என்றேன். என் இருதயம் எனக்குள்ளே அனல் கொண்டது, நான் தியானிக்கையில் அக்கினி மூண்டது. அப்பொழுது என் நாவினால் விண்ணப்பம் செய்தேன். இதோ என் நாட்களை நாலு விரற்கடை அளவாக்கினீர், என் ஆயுசு உமது பார்வைக்கு இல்லாதது போல் இருக்கிறது. எந்த மனுஷனும் மாயையே என்பது நிச்சயம். இப்போதும் ஆண்டவரே, நான் எதற்கு எதிர்பார்த்திருக்கிறேன்? நீரே என் நம்பிக்கை. நீரே இதை செய்தீர் என்று நான் என் வாயை திறவாமல் மௌனமாயிருந்தேன். அக்கிரமத்தின் நிமித்தம் நீர் மனுஷனை கடிந்து கொண்டு தண்டிக்கிற போது அவன் வடிவை பொட்டாரி பொட்டரி போலே அழிய பண்ணுகிறீர். நிச்சயமாக எந்த மனுஷனும் மாயையே.
சேர்ந்து வாசிப்போம். நான் இனி இராமற் போகும் முன்னே தேறுதல் அடையும்படி என்னிடத்தில் பொறுமையாயிரும். பரமண்டல ஜெபம். பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரலோகத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலே செய்யப்படுவதாக. எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை எங்களுக்கு இன்று தாரும். எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும். எங்களை சோதனைக்குட்படாமல் தீமையிலிருந்து ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே. ஆமென்.
திருச்சபையினுடைய அறிவிப்புகள். நமக்கு எல்லா வெள்ளிக்கிழமையும் காலையிலையும் மாலையிலையும் நமக்கு ஆராதனைகள் இருக்கிறது அல்லையா? காலையில் பதினொன்று பதினொன்று முதல் ஒன்று முப்பது மணி வரை அபுகலீபா பகுதியிலும், சாயங்காலம் மஹபுல்லா பகுதி அல்லையா? சிக்ஸ் டு எயிட்டு. இதில் வாரத்தின் முதல் வெள்ளிக்கிழமை திருவிருந்து ஆராதனை இல்லையா? அதை கருத்தில் கொண்டு கடந்த வாரம் முடிந்தது. ஆகவே வருகிற அந்த வாரத்திலும் நீங்கள் ஒவ்வொருவரும் பங்கு கொள் கொள்ளும்படியாக நாங்கள் கேட்டுக்கொள்வோம் அல்லையா? கர்த்தர் நல்லவர், கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. நம்முடைய கேம்ப் ஊழியங்கள் மகபுல்லா பகுதியிலும் மங்கா பகுதியிலும் மீனாப்துல்லா பகுதியிலும் தேவ பிள்ளைகள் கிடைக்கிற நேரங்களெல்லாம் ஓடுகிறீங்க. கர்த்தர் நல்லவர் அல்லையா? ஒரு நாள் திரளான அறுவடை கர்த்தர் கொடுப்பார் அல்லையா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கடந்த நாட்களிலும் தெய்வ பிள்ளைகள் கடந்து சென்று முடிந்த, அதாவது அந்த இருந்த நேரத்தை பயன்படுத்தினார் அல்லையா? கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. நம்மளுடைய சகோதரிகள் சைடில் மகபுல்லா பகுதியிலும் அவர்களுடைய அந்த சைடிலும் ஆன்லைன் ப்ரேயர் இருக்குது இல்லையா? ஆகவே அந்த ஆன்லைன் ப்ரேயரிலும் சகோதரிகள் எல்லாம் நிறைய நிறைவாக இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் அங்கே இங்கே எல்லாம் டிரான்ஸ்போர்ட் பிரச்சனை இருக்கிறதுனால வீட்டில் இருந்து என்ன பண்ணுறாங்க, ஆராதனையில எல்லாம் பங்கு கொள்கிறாங்க இல்லையா? ஆகவே நமக்கு அது இல்லை, ஆனால் நமக்கு கேம்ப் விசிட்டிங் இருக்கிறது இல்லையா? ஆகவே அதில் நீங்கள் நீங்கள் பங்கு பெறும்படியாக கேட்டுக்கொள்கிறேன்.
சிங்கார மாளிகையில் ஜெய கீதங்கள் பாடிடுவோம். சீயோன் மணவாளனுடன், சீயோன் மணவாளனுடன். சிங்கார மாளிகையில் ஜெய கீதங்கள் பாடிடுவோம். சீயோன் மணவாளனுடன், சீயோன் மணவாளனுடன். ஆனந்தம் பாடி அன்பரை சேர்த்து ஆறுதல் அடைந்திடுவோம். ஆனந்தம் பாடி அன்பரை ஆறுதல் அடைந்திடுவோம். அங்கே அலங்கார மகிமையின் கிரீடங்கள் சூடி அன்பரில் மகிழ்ந்திடுவோம். அங்கே அலங்கார மகிமையின் கிரீடங்கள் சூடி அன்பரில் மகிழ்ந்திடுவோம். சிங்கார மாளிகையில் ஜெய கீதங்கள் பாடிடுவோம் சீயோன் மணவாளனுடன். துயரப்பட்டவர் துதித்து பாடுவார் துதியின் உடையுடனே. ஆ, துயரப்பட்டவர் துதித்து பாடுவார் துதியின் உடையுடனே. அங்கே உயரமான் சீயோன் உன்னதரோடு கழித்து கவி பாடுவோம். அங்கே உயரமாம் சீயோன் உன்னதரோடு கழித்து கவி பாடுவோம். சிங்கார மாளிகையில் ஜெய கீதங்கள் பாடிடுவோம் சீயோன் மணவாளனுடன். முள்மூடி நமக்காய் அணிந்த மெய்யேசுவின் திருமுகம் கண்டிடுவோம். ஆ, முள்மூடி நமக்காய் அணிந்த மெய்யேசுவின் திருமுகம் கண்டிடுவோம். அங்கே முத்திரையிட்ட சுத்தர்கள் வெள்ளங்கியை தரித்தோராய் துதித்திடுவோம். அங்கே முத்திரையிட்ட சுத்தர்கள் மத்தியில் வெள்ளங்கி தரித்தோராய் துதித்திடுவோம். சிங்கார மாளிகையில் ஜெய கீதங்கள் பாடிடுவோம் சீயோன் மணவாளனுடன், சீயோன் மணவாளனுடன். அவர் உரைத்த அடையாளங்கள் எல்லாம் தவறாமல் நடக்கின்றதே. ஆ, அவர் உரைத்த அடையாளங்கள் எல்லாம் தவறாமல் நடக்கின்றதே. அவர் வரும் வேளை அறியாதிருப்பதால் எப்போதும் ஆயத்தமாயிருப்போம். சிங்கார மாளிகையில் ஜெய கீதங்கள் பாடிடுவோம் சீயோன் மணவாளனுடன். ஆமென்.